வளர்ந்த மனைகள்னு சொல்லும்போது எதனால அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னா என்ன இருக்கு சார்?
அதாவது வளர்ந்த மனைகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஈசானியம் என்பது வடகிழக்கு மூலை, வடகிழக்கு மூலை என்பது வடக்கும் கிழக்கும் வந்து குரு மற்றும் புதன் ஆகிய ஏரியா இருக்கக்கூடிய ஏரியா.
ம் ம்
அப்போ அந்த வடகிழக்கு தான் ஒரு மனிதனுடைய பல வெற்றிகளை சொல்லக்கூடிய இடம்ன்றதுனால அது கொஞ்சம் பெருசா இருந்தா நிறைய வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போட்டாங்க.
சரி.
அப்போ அளவுகளை தாண்டி போகும்பொழுது அது நிச்சயமாக பாதிப்பை தரும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம்
அதே மாதிரி தான் ஈசானியம் என்பது அந்த அளவை தாண்டி செல்லும் பொழுது எப்படி ஒரு மனிதனுக்கு அளவுக்கு மீறி ஆக்சிஜன் கிடைத்தாலும் பாதிப்போ, அதே மாதிரி அந்த ஈசானியம் என்பது ஒரு மனிதனுடைய தலைப்பகுதியாக நம்ம பார்க்கணும்.
ம்
ஒரு மனுஷனுக்கு தலைன்னா இப்படிதான் இருக்கணும்.
ம்
அது உள்ள கண்ணு காது மூக்கு மூளெல்லாம் இருக்கும். தலை பெருசா இருந்தா அறிவு அதிகமா இருக்குன்ற ஒரு மனக்கணக்குல பெரிய தலையா இருந்ததுன்னா உடம்பு சின்னதாயிடும்.
ஆமா.
அப்போ தலை போகாததுனால உடம்பு ஒரு இடத்துக்கு உள்ள போக முடியாது.
ம் ம்
ஒரு சின்ன ஒரு கம்பி இருக்கு, நீங்க அந்த வந்து பாஸ் பண்ணணும், உடம்பு போயிடும், ஆனா தலை உள்ள போகாது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நிறைய விஷயத்துல இந்த ஈசானியம் வளர்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய வாய்ப்புகளை இழப்பாங்க.
ம்
ஈசானியம் வளர்ந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு தலை என்பது எவ்வளவு அளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு அளவு தான் ஒரு மனைக்கும் இருக்க வேண்டும்.
இருக்கணும். ம் ம்
அது அதிகமாக இருந்தால் பலனை நிறைய தரும் என்று மனக்கணக்கில் அதனுடைய எதிர்மூலை குறைந்திருக்கிறது என்பதை பார்க்காமல் போய் நம்ம பயிர பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டு டோட்டலாக ஒரு மனிதனை லாஸ்ட்ல கொண்டு வந்து வாஸ்து என்பது உண்மையா பொய்யா என்ற கேள்விக்குறிக்கு விரக்தியில் அவங்கள தள்ளிவிட்டு.
ம் ம் தள்ளி.